Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாகே எடுக்க தெரியல எங்களுக்குன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ அவ்வளோ உதவிதலையாக இருக்கும். குக்கரில் வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா அழகாக பாகு விழுந்துடும். நல்ல சாஃப்டான அதிரசம் நீங்கள் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து அரைப்படின்னு சொல்லுவாங்க. இதை 400 கிராம் பிடிக்கும். அரிசியை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதிரசத்துக்கு 2 மணி நேரம் அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் துணியிலெல்லாம் போட்டு ஆற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்து மேலே வச்சு இந்த வடிகட்டியில் இந்த அரிசியை போட்டு வச்சுட்டிங்கன்னா சுத்தமாக தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிடும்.
இந்த அளவுக்கு அரிசியில் தண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவு அரைச்சோம்னா மாவு வந்து ரொம்ப நேரத்துக்கு காயாமல் இருக்கும். மாவு அரைக்கிறப்பயே ஒரு சின்ன துண்டு சுக்கும் 4 ஏலக்காவும் போட்டு அரைச்சிடுங்க. நான் வந்து வெறும் ஏலக்காய் மாத்திரம் போடுறதால என்கிட்ட பவுடர் இருக்குது. நான் அதுக்கப்புறம் வந்து நான் சேர்த்துக்குவோம். மாவு அரைச்ச பிறகு ஃபஸ்ட்டு பேட்ச் மாவு போட்டு நான் அரைச்சிட்டு இப்போ ஜல்லிக்கிறேன். ரவை ஜல்லடை தான் போட்டு நான் ஜல்லிச்சிருக்கேன். இதே கடைசி வரைக்கும் நீங்கள் ஜல்லிச்சிங்க. மாவு ஜல்லடை போட்டு ஜல்லிச்சிங்கன்னா அதிரசம் வந்து ரொம்ப அப்படியே மழுங்கி போன மாதிரி இருக்கும். அதே மாதிரி நொய் ஜல்லடை போட்டு நீங்கள் ஜல்லிச்சினாங்க கூட அதிரசம் வந்து விண்டு விண்டு போயிடும். இந்த மாதிரியே நீங்கள் ஜல்லிச்சிட்டிங்கன்னா நல்லா திட்டமாக இருக்கும் மாவு.
இப்போ வந்து இந்த திப்பி இருக்குது பாருங்களா, இதுலேயே மீதி இருக்கிற அரிசியும் போட்டு அரைச்சிட்டு இது எல்லா மாவையும் சல்லிச்சிட்டு பார்க்கலாம்.
அரைச்ச மாவை இந்த மாதிரி நல்லா அழுத்தி வச்சிடுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நேரத்துக்கு மாவு காயாமல் இருக்கும்.
அரைப்படியில் வந்து 1 அரிசி போட்டோம் இல்லையா அதிரசத்துக்கு, அதில் முக்கால் அளவுக்கு வெல்லம் போட்டுங்க.
இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சிடலாம். 2 விசில் வரட்டும். தண்ணி வந்து 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக ஊற்றினா கூட பரவாயில்ல, நிறையா மாத்திரம் ஊற்றிடாதுங்க, பாவு விழவே விழாது. குக்கர் 2 விசில் விட்டுடுச்சு. இப்போ நிறுத்திடலாம் அடுப்பு.
பாருங்க, கரெக்டாக வந்திருக்குது பாகு. பார்க்குறப்பயே தெரியுது. அதை பாருங்க, தக்காளி பதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட கூட வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்போ வந்து பாவு வந்து உங்களுக்கு விழவே விழாது. இதை பாருங்கள், நல்லா தகுந்த மாதிரி வந்திருக்குது. கரையில் பாருங்கள், தண்ணியில். முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பாகை வந்து ஒரு ஏனத்தில் போட்டு வச்சுடுங்க. ஊற்றி வச்சுட்டு, ஏன்னா வந்து நிறைய பாகாய் போயிட்டுன்னா உங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஒரு ஒரு அரிசி மாவு வந்து ஒரு ஒரு மாதிரி இழுக்கும் பாவு உங்களுக்கு. அதனால் இந்த பாகை அப்படியே தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா மாவு, அதை வந்து இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை பாருங்களேன், ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட நான் ஏலக்காய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்வீட்டு பேலன்ஸ் ஆகும். உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாகே எடுக்க தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸு வந்து ரொம்ப வரப்பிரசாதம்னு வைங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துங்க இந்த மாதிரி.
இதில் எள்ளு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து வச்சாச்சு. இதை பாருங்களேன், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது நல்லா இந்த அரிசி மாவு வந்து வெல்லத்தில் ஊறிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முதல் நாள் செஞ்சுட்டு மறுநாள் தான் நான் அதிரசம் செய்வேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா அதை பாருங்களேன், இந்த அளவுக்கு நெய் போட்டு வச்சுடுங்க. நல்லா கலந்து வச்சிட்டிங்கன்னா அதிரசம் வந்து நல்லா கமகமன்னு நெய் வாசனையாக இருக்கும். இதை வந்து ஒரு டப்பாவில் நீங்கள் வழித்து வச்சுட்டு மறுநாள் சுடுறதா இருந்தாலும் சுட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு மணி நேரம் கழித்து சுடுறதா இருந்தாலும் சுட்டுக்கலாம். மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக நெய் இதே மாதிரி போட்டு வச்சுடுங்க. நல்லா மேலே கவர் ஆகிற மாதிரி நெய்யை நல்லா தடவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு காயாமல் இருக்கும் மாவு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல் நாள் செஞ்சு வச்சோம். இப்போ மறுநாள் நான் எடுக்கிறேன். அந்த பாருங்களேன், நல்லா திட்டமாக எப்படி கொல கொலன்னு ஒரு மாதிரி இதுவாக இருந்தது, வள வளன்னு இருந்தது இல்லையா மாவு. இன்றைக்கி பாருங்கள், நல்லா திட்டமாக இருக்குது பாருங்களேன் மாவு. பார்த்தீங்களா? இதுதான் பக்குவம். இப்போ வந்து நம்ம தட்டி போடலாம். பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று எடுத்துங்க, லேசாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தட்டலாம். ரொம்ப மெலிசாக தட்டினா மொட மொட மொடன்னு அப்பளம் மாதிரி ஆகி போயிடும். பாருங்களேன், இந்த அளவுக்கு தட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டுடுங்க. லேசாக எண்ணெய் இது மேலே போட்டிங்கன்னா பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். இதுதான் வந்து நல்ல திட்டமான பக்குவமாக பாகு எடுக்கிறது, மாவு அதில் போட்டு கலக்கிறது, அதெல்லாம் திட்டமாக இருந்தால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உப்பி வரும் பூரி மாதிரி. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இந்த பாருங்கள், இது அதே மாதிரி இந்த பக்கமும் பாருங்கள் வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துடுச்சு. முக்காலி மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த இதில் வந்து அந்த காலத்துது இது ஒரு 40-45 வருஷத்துது இது. இந்த அதிரசம் அமுக்கிறது எண்ணெய் பாருங்களேன். இப்போ நல்லா நீங்கள் அமுக்கி விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் எல்லாம் வெளியில் வந்துடும். அந்த பார்த்தீங்களா, எண்ணெய் எல்லாம் வெளியில் வந்துடும். அப்படியே ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு அப்படியே கீழே வழியும். அதை பார்த்தீங்களா, எல்லா மாவையும் நம்ம சுட்டுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம நல்லா செஞ்சு வச்சிட்டோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்களேன். உள்ளே மேலே அப்படியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். பாகு எடுக்க தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி குக்கர்லேயே நீங்கள் பாகு எடுத்து அதிரசம் சுடலாம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.